வணக்கம் நண்பா, நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க்கையில வெற்றி பயன் நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த பயன்கள் நல்ல முறையில் வெற்றி பெற என் அன்பின் வாழ்த்துக்கு. நீங்கள் நல்லா இருப்பீங்க. இப்போ இருக்கிறத விட 1000 மடங்கு அதிகமாகும்படி நம்ம சேனைகள் கர்த்தர் தம்மை சொன்னபடியே உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. நல்லா கவனிச்சு பாருங்கள். வாழ்க்கையில் வந்து நிறைய காரியங்கள் எடுக்கிற முயற்சிகளும் தோல்வியாக இருக்குது. ரெண்டாவது, அடுத்து ஏற்ற மாதிரி எனக்கு உதவி செய்ய யாரும் கிடையாது. பல காரியத்தை நான் மூவ் பண்ணுறேன், நிறைய எதிர்ப்புகள் உண்டாகுது, பிரச்சனை உண்டாகுது என்று நாம் நிறைய நேரம் எண்ணுவது உண்டு. நல்லா கவனிச்சு பாருங்கள். இந்த பூமியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறதுனால நீங்கள் நினைச்ச மாதிரி சில நேரங்கள் நடக்காமல் இருக்கலாம். ஆனால் நீங்கள் நினைப்பதற்கு ஆப்போசிட்டாக பல காரியங்கள் நடந்து கொண்டிருக்கலாம். ஆனால் ஒன்று மட்டும் புரிஞ்சு கொள்ளுங்கள், ஆள் மனதில் பதிவு வைத்துக் கொள்ளுங்கள். இந்த பூமியில் நீங்கள் இந்த உலகத்தில் நீங்கள் நினைச்சபடி இந்த உலகத்தில் முடிப்பது தான் கடவுளுடைய சித்தமாக இருக்குது. ஆமாம், ஏன்னா வேதம் சொல்லுகிறது, நீதிமான் விரும்புறது அவனுக்கு கொடுக்கப்படும். அதனால் உங்கள் விருப்பத்துக்கு மாறாக இன்றைக்கு நிறைய காரியம் நடந்து கொண்டிருக்கலாம். உங்கள் விருப்பங்களுக்கு ஆப்போசிட்டாக, உங்கள் தரிசனங்களுக்கு, நோக்கங்களுக்கு, உங்களுடைய இன்ட்ரெஸ்ட்டுகளுக்கு ஆப்போசிட்டாக நிறைய சக்திகள் எழும்பி நின்று கொண்டிருக்கலாம். நான் சொல்கிறேன், எதுவுமே உங்களை அசைக்க முடியாது. உங்கள் நோக்கத்தை யாரும் கட் பண்ண முடியாது. நீங்கள் என்ன நினைச்சீங்களோ அது கண்டிப்பாக நடக்கும். எப்படி நடக்கும்? தேவன் மேல் நீங்கள் வைத்திருக்கிற விசுவாசம், அந்த விசுவாசப்பட்டது கண்டிப்பாக கர்த்தர் உங்களுக்காக யாவை செய்து முடிக்கிற ஆண்டவர் உங்கள் பட்சத்தில் இருக்கிறார். இன்னைக்கு உங்கள் பட்சத்தில் யாருமே இல்லாமல் இருக்கலாம், தனித்து விடப்பட்ட நிலையில் இருந்து கொண்டிருக்கலாம், சப்போர்ட்டுக்கு யாரும் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் வானத்தையும் பூமியும் சர்வத்தையும் படைத்த சேனைகள் கர்த்தர் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கிறார். அவர் உங்க கூட இருக்கிறார். எப்போ? கடைசி வரைக்கும் உங்க கூட இருக்கு. அதன் பிறகு என்னங்க, நீங்க தெம்பா செய்யுங்க, மகிழ்ச்சியோடு என்ஜாய் பண்ணுங்க. நீங்க செய்கிற வேலைகள், தொழில்கள், கான்ட்ராக்டுகள், பிசினஸ்கள், வேலை ஸ்தலங்கள், எஜுகேஷன்கள், அரசியல் சம்பந்தப்பட்ட விசேஷமாக கர்த்தருடைய ஊழியங்கள் எல்லாமே பிரம்மாண்டமா செய்யுங்க. நீங்க பிரம்மாண்டமா செய்ய செய்ய கர்த்தர் அடுத்த நிலைக்கு நேராக கொண்டு போறார். அடுத்த நிலைக்கு வரும்போது அது எப்படி இருக்கும் என்றால், ஒட்டுமொத்த உலக நாடுகளுக்கு நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை கடன் கொடுக்கும்படியாக வைக்கிறார். நீங்கள் வற்றாத நீரூற்றை போல் இருப்பாய் என்று சொல்லி உங்களிருந்து விடைபெறுகிறேன். உங்க நண்பன் ரவி, பெரியபாளையம்.